ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Thank you. ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புத்தானை வந்து பொங்கல் வைக்கிறதாங்க. நம்ம கிராமத்து சைடில் என்னென்ன பண்ணுவோம், எப்படி வைக்குவோம் அப்படின்றத வீடியோ காமிக்கிறேன். அதாவது நம்ம புத்துக்கிட்ட, நம்ம நிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய புத்துக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்கலாங்க. இப்போ வந்து பார்த்துருக்கோம், நம்ம வந்து நிலத்துக்கிட்ட வந்திருக்கோம், சரிங்களா? ஆல்ரெடி நான் போன வருஷம் தான் வச்சேன். இந்த வருஷம் பாருங்கள், இந்த வருஷம் இதே இடத்துல தான் வச்சேன். நான் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் வச்சதுலேருந்து அந்த பொங்கல் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையுங்க. அதாவது வளர்ந்துட்டே வரும். ஒரு வருஷம் நம்ம வைக்கணும்னா இன்னொரு வருஷம் வளர்ந்துட்டே வரும். அந்த மாதிரி இந்த வருஷமும் நம்ம பாருங்கள், நம்ம பொங்கல் வச்சு தான் அந்த பக்கம் வச்சோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வளர்ந்து வந்திருக்கு. இருந்தாலும் இங்கே தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணணுங்க. க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம பூ இந்த பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட போகிறோம். ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வளர்ந்துருக்கு. நான் போன வருஷம் வச்சேன், இந்த வருஷம் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அதனால நம்ம வந்து செடியெல்லாம் க்ளீன் பண்ணலாம். இது கொஞ்சம் பிடிப்பா, நான் உங்களுக்கு இன்றைக்கி பொங்கல் வைக்கிறது எப்படி அப்படின்றத பா காமிக்கிறேன். அதாவது நம்ம புத்தான பொங்கல் வைக்கிறது தாங்க இது. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷமாக காலங்காலமாக செய்யக்கூடியது தான். அதை வந்து நான் உங்களுக்கு எப்படி வைக்கலாம், பொங்கல் எப்படி செய்யலான்றதை நான் காமிக்கிறேன். வீடியோவில் முழுசாக பாருங்கள்.
கும்பிட்றோம்.
சில பேருங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு வைக்குவாங்க. நான் வந்து இன்றைக்கி போகி அன்னைக்கே வைக்கிறவங்க. கறி நாள் அது வைக்குவாங்க. நாங்கள் நாம் வந்து இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் நாளே வச்சுருவாங்க. இங்கே பாருங்க, போன வருஷம் வச்சுது அகல் விளக்கு எடுக்கவே இல்லை பாருங்க. தெரியுதுங்களா? இங்கே இருந்துட்டு இருக்குது. நான் தான் வச்சுட்டு போனேன். இந்த வருஷம் பாரு, இந்த வருஷமும் கடவுள் வந்து நான் தான் வைக்கணும் அப்படின்னு இருக்குது விதி. இங்கே காமிப்பா, அங்கே காமி, எடிட் பண்ணி நல்லா காமி, புத்த காமி.
எங்க இருந்துச்சுமா?
இங்கே இங்கே இருந்துச்சு. அதனால் இந்த வருஷம் நாம் தான் வைக்கணும் அப்படின்னு இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து பார்க்கணுன்னு இருக்குது இந்த வருஷம். அதனால் சரி உங்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணிடலாம் அந்த வீடியோவை. நம்மளுடைய பொங்கல் வீடியோஸ் எல்லாம் அப்டேட் பண்ண வந்துகிட்டே இருக்கோம் முழுக்க முழுக்க. நம்ம இதெல்லாம் கொஞ்சமாக லைட்டாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப க்ளீன் பண்ணணும் இல்லைங்க, லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஓரளவு க்ளீன் பண்ணால் போதும், இல்லைனா புத்து வந்து அடி வாங்கிரும். அதனால் லைட்டாக க்ளீன் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி,
கோழி கோலம் போடுது. கத்
நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு வரோம்னு பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக ஒரு கொண்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அரிசி ப்ளஸ் எல்லாம் பூஜை பொருள்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறேன். இப்போ நம்ம கல் வச்சு நம்ம வந்து விளக்கெல்லாம் அகல் கொளுத்து கொளுத்தணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி தெளித்து இங்கே வந்து கோலம் போடணுங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இங்க எத்தனை?
நம்ம போர்க்கிட்ட தான் இருக்குது, அதனால் நம்ம வந்து இங்கேயே மோட்டர் போட்டு தண்ணி பிடிச்சிக்கலாம்.
ஓஸ் போட்டு தண்ணி அங்கேயே வந்துருக்கும்.
அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம் குண்டா எடுத்துகிட்டு. ஆ
ஓஸ் போட்டு வந்தா தண்ணி அங்கேயே வந்துருக்கும்.
அங்கே வந்தால் கச்ச கச்சன்னு அருமை.
ஆமா,
அங்கே போயிட்டு மூடி கழட்டுப்பா. இதுதான் நம்ம போரு. இங்கே வந்து நம்ம போர் போட்டு தண்ணி தேவையான அளவு பிடிச்சிக்கலாம். நம்ம மூடி கழட்டிட்டியா? கழட்டு. நம்ம போர் வந்து போட்டாச்சு. இங்கே பாருங்க, தண்ணி குதிக்குது. தண்ணி நம்ம பிடிச்சிக்கலாம் தேவையான அளவு பொங்கல் வைக்கிறதுக்கு.
பழைய பழைய துணிலாம் வெளியே
நம்மளுக்கு வந்து இதில் போதுமானது. பக்கெட் எடுப்பா, அதில் கழுவி பிடிச்சிக்கோ. கழுவு நல்லா, தண்ணி தெளித்து குழம்பெல்லாம்
அவசரம்.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, ரொம்ப பிடிச்சிக்கோ. ஆ போதிக்கும். ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிடலாமா? இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கல் வைக்கலாம். ஓகேங்களா? பூட்டிருப்பா, அதை பூட்டிட்டு எடுத்துன்னு வா. போ, முன்னாடி போ.
பாம்பு கூட வந்தது என்னை முன்னாடி விடுறியா?
ஆமாம், பாம்பு வருது உனக்கு முன்னாடி விடுறாங்க. அப்படியே கீழே கொத்தாமல் எடுத்துன்னு போ. பாம்பு முன்னாடி வருதுங்களாம், அதனால இப்போ நான் நான் முன்னாடி விடணும். பாருங்கள், வீடியோக்காக நான் முன்னாடி விட்டோன்னே கீழே பார்த்து எடுத்துக்கணும். ம் ஆ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே இது மாதிரி பொங்கல் கொண்டாடுவாங்க புத்தானை. பட் சிட்டியில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கொண்டாட மாட்டாங்க. அதாவது அவங்க வந்து சூழ்நிலை அப்படி இருக்கலாம் மேபி. வில்லேஜில் வந்து இங்கே பாருங்கள், ஒரு பக்கெட் தண்ணின்றதுக்கு மூச்சு வாங்கிட்டாங்க.
பாரு, எத்தனை வந்துருவியா?
இந்த கோழி வந்து அவங்க கால் வச்சுங்க தானே, அவங்க பந்து ஓடுச்சு.
ஆ இப்போ வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு கல் ரெடி பண்ணிடலாமா?
முழுக்க முழுக்க இந்த வீடியோ அதாவது கிராமத்தில் பொங்கல் செலிப்ரேட் பண்ண முடியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் கா அப்லோட் பண்ணுறேன், அவங்களுக்காக தாங்க. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி தெளித்து ஃபஸ்ட்டு கோலம் போட்டுடலாமா, அப்புறமா நம்ம வந்து பொங்கல் வச்சுக்கலாம். ஓகேங்களா?
அடிக்கல
தெரியுதா?
கொஞ்சம்.
லைட்டாக அப்படி தண்ணி தெளிச்சிக்கலாம். புத்துனாவே எல்லாருக்கும் பயந்தாங்க, அந்த மாதிரி தான் எனக்கும் பயம். இப்போ வந்து நம்ம கோலம் போட்டுக்கலாங்களா? மேலே இடு, புத்து கவர் பண்ணிவிடு. தெரியுதா?
ம்
கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ஏன்னா வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது புத்தெல்லாம். அதனால கொஞ்சம் லைட்டாக தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அவ்வளோதான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு கோலம் போட்டாச்சு. கட் பண்ணிக்க. இது வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கலாம். மஞ்சள் குங்குமம் போட்டுக்கலாம்.
இது ஆன் ஆயிடுச்சு எப்பயும்.
சாமியை நினச்சிக்கிட்டு இப்படி கற்பூரம் வந்து
கொளுத்தணும்.
வச்சு கொளுத்தி விடுங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டே கற்பூரம் வச்சுருக்கணும், நான் வந்து லாஸ்ட்டாக தான் வைக்கிறேன். கட் பண்ணுறப்பையா ஒரு வழியாக வந்து கல் வந்து கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சிட்டு நம்ம வந்து இப்போ வந்து பற்ற வைக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கற்பூரம் வச்சு தான் பற்ற வைக்கணும். கற்பூரம் வந்து பத்தாச்சு, பற்ற வச்சாச்சு. இன்னொரு கற்பூரம் கூட போடலாம் தாராளமாக. பரவேசமா பொங்கல் பண்ணிடலாமா? பொங்கலுக்கு கொண்டா. அதுக்கு விறகு வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. வெட்டணும், மேலே வை, மெரிச்சின்னு வராத.
ம்.
சாமி நினச்சின்னு நம்ம வந்து வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கலாம்.
ம்.
கல் வந்து கரெக்டாக வைங்க, பார்த்து வைக்கணும். அவ்வளோதான், பொங்கல் வந்து சிறப்பாக வைக்க ஆரம்பித்தாச்சு. இந்த பக்கமாக வாப்பா,
புகை தள்ளுது.
பத்து நிமிஷம் வச்சிடலாம், கட் பண்ணிக்கோ. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பொங்கல் வச்சாச்சு. லைட்டாக உலை காஞ்ச பின்னாடி நம்ம அரிசி கொட்டி நம்ம வந்து புத்துக்கு வந்து படைச்சிட்டு போகலாம். சாமி கடவுளே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரிசி வந்து போட்டுக்கலாம். கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், அரிசி கொட்டியாச்சு. பொங்கல் வந்துச்சுன்னா சரிங்க, அப்படியே நம்ம எடுத்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகலாம். பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல். ஐயோ ஐயோ ஐயோ, தூக்கு தூக்கு, முடிய தூக்கி முடிய தூக்கிடு முடிய தூக்கிடு.
பொங்கி வந்துச்சுங்க. கிழக்கு பக்கம் தான் பொங்கி வந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த சைடு வடக்கு பக்கம் பொங்கியிருக்கு, அந்த சைடு கிழக்கு பக்கம் பொங்கியிருக்கு. ரொம்ப நல்லது.
அரி மூடி உள்ள போயிடுச்சு.
பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்கி வந்துச்சுங்க.
மேல மூடி போயிடுச்சு, கீழே போயிடுச்சு.
பத்து நிமிஷம் ரைஸ் வந்துடும்.
ஊத்திக்கு போகுது மூணு செட்டுக்கு. மண்ணான்னு வைக்கிற மாதிரி. அம்மா உங்களுக்கு ஸ்கூல்ல போட்டி நாங்களாம் ஷானுங்க ஓடி போய்.
ஆ, ஸ்கூலில் பொங்கல் வச்சாங்களாப்பா?
ம்
ஏன் பொங்கல் வச்சாங்களா? டான்ஸ் எல்லாம் ப்ரோக்ராமு?
ஆ
ஆ ஃபர்ஸ்ட் ஒரு டான்ஸ் வச்சாங்களே ஃபர்ஸ்ட் டைம்.
ஓஹோ, ஆடினீங்களா?
எல்லாரும் ஓடி போய் ஜாலியாக ஆடினானுங்க.
நீ ஆடினியா?
ஆமாம்,
நானும் ஓடி போய் ஆட்டேன்.
ஓஹோ, நீ ஆட்டியா? பொங்கல் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பொங்கல் வந்து பரிசல் போட்டுக்கலாம்.
அம்மா நான் ஒன்று கேட்குறேன்.
ஆ,
போ இப்போ இதே எல்லாமே எப்படி செஞ்சுன்னுக்குவ?
என்ன இல்லாத
சோறு மட்டும் செஞ்சு வச்சுட்டு பொங்கல்னு சொல்லினுக்கிற.
பொங்கல் தான், வெள்ளை பொங்கலும் செஞ்சுக்கலாம். வெள்ளை பொங்கல் வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லம் போட்டுக்கிறது. ரைஸ் வந்து எக்ஸ்ட்ரா வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால லைட்டாக இருந்தால் சாதம் வடிச்சிட்டு பொங்கல் வச்சுட்டு ஒயிட் பொங்கல் வச்சுட்டு நம்ம அதில் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஊதுபத்தி கொளுத்தலாம். எடு,
ஒன்று ஏற்கனவே கொளுத்தி வச்சிட்டேன்.
எங்கே கொளுத்திச்சு?
அங்கே போய்
ஒத்தியாக கூட கொளுத்துவாங்கள. ஏன்னா எடுக்கிறே இல்லையா?
எத்தனைங்கிற
கொளுத்தி எடு பரிசு கொளுத்தி. இங்கே பாருங்க நண்பர்களே, நம்ம புத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வேப்பஞ்செடி இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு புத்து தான் அது இடம் பாருங்கள். பார்த்தீங்களா, வேப்பஞ்செடி அடியில் தான் புத்து இருக்குது. வைப்பா போதி வைப்பா, மண்ணுள்ள போகுது. சைல் வை, இந்த பக்கமாக வை, இந்த பக்கம் சொறி வை, இந்த இது வை.
ஃபோன் உள்ள வந்துருச்சு.
உளுந்தா உளுந்து போகுது, நல்லா தான் விடு. கொத்தி கொளுத்தியாச்சா?
ம்
கற்பூரம் வந்து கொளுத்தியாச்சு. இதுச்சு ஊதுபத்தி கொளுத்தியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது எடுப்பா, எண்ணெய் ஊற்ற போகுது, எடுத்து வையே.
என்னது ம் என்னது முட்டை
இது எடு, தேங்காய் அந்த முட்டை எல்லாம் எடு, பால்
முட்டை கண்டிப்பாக thank you.
பிடிச்சிக்கோப்பா. லைட் அடி காம கேப்சர் பண்ணு.
ம்
ஆமாம், முட்டியை குறைச்சி போட்டுறது.
முட்டை அந்த பால் எட்டணும்.
ஓகே போகலையா?
முட்டை பாலெல்லாம் நம்ம புத்துக்கு வந்து சேர்க்கணும். இப்போ இல்லை, லாஸ்ட்டாங்க கற்பூரம்லாம் கொளுத்திட்டு பின்னாடி தான். கற்பூரம் எடுப்பா, தேங்காய் உடைக்கலாம். கற்பூரம் எடுக்கணும், டப்பா எடுனா பால் வச்சிடலாம். தேங்காய் வந்து உடச்சிடலாங்க. தேங்காய் உடைக்கிறது காமி, இந்த பக்கம் காமி, திருப்பி
ம்
கல் எனக்கு இதை பாரு.
அதான் இல்லை ஓடி.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
ம் கீழே வச்சிருக்கீங்க. ஆ
தேங்காய் உடச்சாச்சு. நம்ம சாமிக்கு வந்து தெளிக்கணும் சரிங்களா? சாமிக்கு தெளித்து தேங்காய் நல்லா உடஞ்சிருக்கு பாருங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் அந்த பொங்கல் வைக்கிறது மெயினாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களாம் வீட்டில் இருக்காங்க, பெரியவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? இந்த மாதிரி இதை முடித்து உடச்சிட்டு வைக்கணும். பெரியவங்க குழந்தைங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த பாம்பு பயம், அந்த பூச்சி பயம், விஷப்பூச்சிகள்லாம் இல்லாத இருக்கிறது மாதிரி, அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பயம் இருக்காது இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து தேங்காய் உடச்சாச்சு. இப்போ கற்பூரம் கொளுத்தலாங்களா? கற்பூரம் கொளுத்துப்பா.
ம் எங்க
நான் கொள்கிறேன். எங்க
அதாவது பாம்புக்கு நாகாத்தம்மான்னு சொல்லுவாங்க.
மணி
அவங்களுக்கு பிடிச்சது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை, பால், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா
வெள்ளத்தூள்.
இந்த மாதிரி சாதம்லாம் படைக்குவோம். கிராமத்தில் காலங்காலமாக ஐதீகம் அப்படி தான் சொல்கிறாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு இந்த விஷப்பூச்சிகள் பயம் இருக்கக்கூடாது அப்படின்ற நாகாத்தம்மாவுக்கு நம்ம வந்து பொங்கல் வைக்கிறோம். அதுதான் உண்மையான ரீசனே. லாஸ்ட்டாக கருப்பம் கொளுத்திடலாம். நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. கும்பிடுங்கப்பா, சாமி கும்பிடுப்பா. நல்லா படிக்கணும்னு கும்பிட்டுக்கோங்க.
கொட்டா.
கும்பிட்டாச்சா? இன்னொரு கருப்பம் போடு.
ஏ நான் போறேன்டா. ம் நீயே போட்டுக்கலாம். அம்மா போட்டா பத்துக்கோ பத்துக்கோ கட்டிக்கிச்சு. ஏ போடுறேன்னு விட்றா. மூணு கணக்கும் போடணும்டா. நீ போட்டுட்டேன். நீயே மூணு கணக்கு போட்டு.
நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் முட்டையெல்லாம் உடச்சி விடணுங்க. ஃபஸ்ட்டு வந்து முட்டையை உடச்சிட்டுக்கலாங்களா?
ஐயோ சளி சளி முட்டை முட்டை.
எல்லோரும் நல்லா இருக்கணும்டா அம்மா தாயே நாகாத்தம்மா, எல்லோரும் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நாடு நலமும் செழிப்பாக விவசாயத்தோடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பால் ஊற்றிக்கலாங்க. முட்டை ஊற்றியாச்சு. இப்போ பால் வந்து ஊற்றிக்கலாம். மூணு டைம் ஊற்றணுங்க. மேடம் ஊற்றுப்பா.
நான் ஊற்றுறேன்.
ஒரு ஒருத்தனா வாங்க,
எத்தனை டைம்?
ஒரு ஒருத்தனா மூணு டைம் ஊற்றுப்பா.
ஒன்று ரெண்டு மூணு.
ஆ அரிக்கிட்டு கொடு,
இந்த கிளாஸ் நூறு
நீ ஊற்றிடு. இல்லை.
ஊற்று போகிறோம், ஊற்றிடு.
மூணு.
ஆ அவ்வளோதான், பால் ஊற்றியாச்சுங்க. இந்த பக்கமாவா. அவ்வளோதான், நம்ம பூஜை வந்து முடிவடைந்து விட்டது. மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை
சந்திக்கிறோம்.
சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது உங்கள் ஐஸ்வர்யா.
அப்போ நாங்கள் மட்டும்.